விருத்தாசலம் ரயில்வே சந்திப்பில் கடலூர் மாவட்ட மைய விடுதலை சிறுத்தை கட்சியினர் சார்பில் பாராளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட 141 பாராளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்ததை கண்டித்து ரயில் மறியல் போராட்டம் செய்த 50 பேர் கைது செய்யப்பட்டனர்.
அதிபரா மோடியா? அதிபரா மோடியா? சர்வாதிகாரி மோடியே, சர்வாதிகாரி மோடியே, சர்வாதிகாரி மோடியே, சர்வாதிகாரி மோடியே, கொடுங்கோல் ஆட்சி நடத்தும் மோடியே, கொடுங்கோல் ஆட்சி நடத்தும் மோடியே, பதவி விலகு, பதவி. எதிர்க்கட்சிகள், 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 கேள்வி கேட்டால் குற்றமா? கேள்வி கேட்டால் குற்றமா?
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ரயில்வே சந்திப்பில் கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் சார்பில் கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் மர்ம நபர்கள் புகை குண்டுகளை வீசுகிறார்கள், அவர்களை யார் என்ன என்று கேட்டு கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் உள்பட 141 பாராளுமன்ற உறுப்பினர்களை தற்காலிக பதவி நீக்கம் செய்ததை கண்டித்து எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்டதற்காகவும் குண்டு வீசியவர்கள் அதற்கு காரணமானவர்களை கைது செய்ய கோரியும் கேள்வி கேட்ட மக்களவை உறுப்பினர்களை தற்காலிக பணி நீக்கம் செய்ததை கண்டித்து திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி செல்லும் திருச்சி ஹவுரா அதி விரைவு வண்டியை மறித்து கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் நகர செயலாளர் முருகன், மண்டல மாவட்ட நகர பொறுப்பாளர்கள் முன்னிலையில் சர்வாதிகாரியாக செயல்படும் மத்திய பாஜக அரசையும் மோடி அரசையும் பதவி விலகக் கோரி 15 நிமிடங்கள் முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். பின்பு ரயில்வே காவல்துறையினர் மற்றும் விருத்தாசலம் காவல்துறையினர் கேட்டுக் கொண்டதற்கிணங்க மறியலை கைவிட்டு சென்றனர். மறியல் செய்தவர்கள் 50க்கும் மேற்பட்டோரை கைது செய்து பேருந்துகளில் ஏற்றி தனியார் மண்டபத்திற்கு கொண்டு சென்றனர். இதனால் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது.
எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களை 96 பேர் மக்களவையிலும் 41 பேர் ராஜ்யசபாவிலும் இன்றைக்கு மத்திய அரசு, மோடி அரசு சஸ்பெண்ட் செய்திருக்கிறது, இடைநீக்கம் செய்திருக்கிறது. என்ன காரணத்திற்காக இடைநீக்கம் செய்திருக்கிறார் என்று சொன்னால், கடந்த வாரம் நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் போதே மர்ம நபர்கள் நாடாளுமன்றத்திற்குள் உள்ளே புகுந்து குண்டு வீசுகிறார். அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்கிறார்கள். இந்த கேள்வி கேட்டதற்காக சர்வாதிகாரி மோடி அவர்கள் இன்றைக்கு 141 பேரை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார். எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 141 பேரை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார். இதை விடுதலை சிறுத்தைகள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்தியா என்பது ஒரு குடியரசு நாடு. எங்களுடைய தலைவர் எங்களை எல்லாம் மனிதர்களாய் தலைமுறை வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினார். இந்தியா என்பது ஒரு ஜனநாயக நாடு, இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு என்றுதான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் எழுதினார். ஆனால் இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையிலே பாஜக அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மோடி இந்தியாவின் பிரதமராக செயல்படவில்லை, அவர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். இந்தியாவின் அதிபராக அவர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அவர் இந்தியாவின் பிரதமர் தான், அவர் இந்தியாவின் அதிபர் அல்ல. எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் இன்றைக்கு வாழும் அம்பேத்கராக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட எங்கள் தலைவர் எழுச்சி தமிழரை இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்டதற்காக எங்கள் தலைவர் உள்ளிட்டவர்களை இடைநீக்கம் செய்ததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இன்றைக்கு விருத்தாசலத்தில் ரயில் மறியல் போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். இடைநீக்கத்தை சஸ்பெண்டை மீண்டும் பெறாவிட்டால் வெவ்வேறு வகையான போராட்டத்தை கடலூர் மைய மாவட்டத்தின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் நடத்துவோம் என்பதை எச்சரிக்கையாக மத்திய அரசுக்கும் மோடி அரசுக்கும் தெரிந்து கொள்வோம்.